ஃபஸ்ட்டு கிளாஸ்லையும் சொல்லி கொடுத்துட்டோம், you neck பார்த்துட்டோம், செகண்ட் we neck பார்த்துட்டோம். இதுலேயும் அதே மாதிரி வந்து பேக் பாடிஸ், அதாவது ஆம்கோல், கீழே டாட்டு, கீழே என்னோட பஸ்ட் இடுப்பு சுற்றளவு, இது எல்லாத்தையுமே வச்சுட்டு நான் ட்ரேஸ் எடுத்து வச்சிட்டேன். இப்போ இந்த இடத்துல பார்ட் நெக் எப்படி வரையுதுன்னு பார்க்க போகிறோம். பார்ட் நெக் வந்து இப்போ நீங்கள் ஆரி ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா நிறையா பேர் லைக் பண்ணி கேட்குறது இந்த பார்ட் நெக் தான் மேம். ஏன்னா போடுறதுக்கு அழகாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த பார்ட் நெக் நீங்கள் எப்படி போடுறன்றதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த எப்பவும் போல நெக் மார்க் பண்ணுவோம்ல, அந்த நெக்கை எப்படி மார்க் பண்ணலான்னு பார்க்கலாம். We neck வந்து நிறையா பேர் என்ன டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க மேம். அதுக்கு காரணம் நீங்கள் யூ நெக்கை கிளியராக பார்க்காது மட்டும்தான். ஸோ you நெக்கை நீங்கள் கிளியராக பார்த்துட்டீங்க அப்படின்னா we neck ரொம்ப ரொம்ப சிம்பிள். அடுத்ததான் இப்போ நம்ம அந்த பார்க்க போகிறோம் பார்ட் நெக் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ரெண்டு ஷீட்டையும் ஒன்றா வச்சுட்டு அழுத்தி வச்சிடலாம். கீழே வந்து ஏதாவது ஒரு சப்போர்ட் வச்சுக்கோங்க. ஏன்னா நான் வந்து வீடியோ தெரியறதுக்காக அந்த புல்லு மாட்டு போட்டிருக்கேன். நமக்கு நல்லா வரைய வரணும்ல. நீங்கள் கீழே தான் உட்காந்து போடுறீங்க அப்படின்னா ஓகே ஃபைன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் இப்படி வச்சுக்கிறேன். இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா அந்த லாஸ்ட்டாக சொன்ன மாதிரி தான் இப்படி டபுள் ஃபோல்டிங் மெத்தடில் மடச்சிட்டு இப்படி தள்ளி வச்சு இதோட சைஸ் எவ்வளோன்னு சொல்லி அடப்போல அப்படி அளந்தோம் அப்படின்னா எனக்கு 2.5 இன்ச்சஸ் இருக்கும் மேம். ஏன்னா லாஸ்ட் வீடியோவில் அப்படி தான் வச்சுருந்தோம். 2.75 வச்சுருந்தேன். இப்போ வந்து 2.5 இன்ச்சஸ் வச்சு போட்டு காட்டுறேன். உங்கள் ப்ளவுஸ் எப்படி இருக்கோ நீங்கள் அதை மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து 2.5 இன்ச்சு டெப்த்து அதே மாதிரி எனக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னா இப்போ வந்து கழுத்தோட அகலம் பார்த்தோம். கழுத்தோட அகலம் வந்து 2.5 இன்ச் இருக்கும். கழுத்தோட நீளம் பார்க்கறதுக்கு இப்படி தானே வச்சு பார்ப்போம். எனக்கு வந்து 8 இன்ச்சஸ் இருக்குது. அப்போ நான் எப்படி எடுக்க போகிறேன் அப்படின்னா இங்கேருந்து ஷோல்டரில் இப்படி வச்சு ஷோல்டர்லேருந்து வச்சு ஃபஸ்ட்டு 2.5 இன்ச்சஸ்க்கு ஒரு மார்க்கிங் கொடுத்துக்கிறேன். அந்த இடத்துல மட்டும் கொடுக்காதீங்க மேம், ஒரு நிறைய 4-5 இடத்துல கொடுங்க. 2.5 இன்ச்சஸ்க்கு ஒரு 4-5 இடத்துல கொடுத்துருங்க. டோட்டல் லென்த் எனக்கு எவ்வளோ வந்துச்சு? மொத்தம் 8 இன்ச்சஸா. அப்போ மேலேருந்து வச்சு எனக்கு 8 இன்ச்சஸ்க்கு இங்கே மார்க் பண்ணிடுறேன். டோட்டலாக 8 இன்ச்சுக்கு ஒரு மார்க்கிங் கொடுத்துக்கிறேன். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதை ஸ்கேல் வச்சு ஒரு லைன் மட்டும் போட்டுக்கலாம். இது எதுக்கு நான் 2-3 இடத்துல வச்சேன் அப்படின்னா நமக்கு ஈஸியாக வந்து இதில் கனெக்ட் பண்ண முடியுமா, அதுக்காக தான். ஸோ இங்கேருந்து நான் வச்ச 4 டாட்டையும் வந்து ஒரே ஒரு கனெக்ஷன் கொடுத்துட்டு இங்கேயே அது மாதிரி போட்டு வச்சுக்கிறேன். அவ்வளோதான். இவ்வளோதான் மேம் நம்மளோட ஃபுல் மார்க்கிங் இவ்வளோ தான் முடிச்சிருக்கோம். இதை தான் இப்போ நம்ம பார்ட் நெக் வரைய போகிறோம். ஃபஸ்ட்டு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பார்ட் நெக்கில் மொத்தம் 2 கர்வ் இருக்கும். அதாவது மேலே ஒரு கர்வ் இருக்கும், ரெண்டாவது ஒரு கர்வ் இருக்கும், 2 கர்வ் வரையணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள்லாம் என்னென்னு சொல்லிடுறேன். நீங்கள் வந்து பார்ட் நெக் போகிறீங்க, இப்போ உங்கள் கஸ்டமர் வந்து பார்ட் நெக் பண்ணி கொடுக்க சொல்கிறாங்க அப்படின்னா இந்த கழுத்தோட நீளம் இருக்குல்ல, இந்த அகலம் இல்லை மேம், நீளம் குறைஞ்சது 8 இன்ச்சஸ்க்கு மேலே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. என்னோட இந்த அளவு ப்ளவுஸை இன்னொரு அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நீளம் வந்து 7 இன்ச்சஸ் தான் இருக்கும், இங்கே தான் இருக்கும். இப்படிலாம் இருக்கும்போது பார்ட் நெக் வரையும் போது பார்க்க அழகாக இருக்காது மேம். மினிமம் இந்த கழுத்தோட நீளம் வந்து 8 இன்ச்சஸ்க்கு மேலே இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. எத்தனை இன்ச்சஸ்? 8 இன்ச்சஸ்க்கு மேலே இருந்தால் தான் அந்த டிசைன் போடும்போது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதே மாதிரி இப்போ நான் சொன்னேன் பாருங்களேன், போட் நெக்கில் மொத்தம் 2 கவுன்னு சொன்னேன்னா ஃபஸ்ட்டு கவ் செகண்ட் கவ் இருக்கலாம். இந்த ஃபஸ்ட்டு கவுக்கு ஸ்டாண்டர்டான அளவு எவ்வளோ அப்படின்னா 3, 3.5, 4. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, 3, 3.5, 4. இது மூணில் நீங்கள் எது வேணாலும் இந்த ஃபஸ்ட்டு நெக்குக்கு வைக்கலாம்.
3 அளவில். ஆனால் அதை விட கம்மியாக வச்சிங்க அப்படின்னா மேலே ஹை நெக்காக போயிடும். 2.5 இன்ச்சஸ் கொடுத்தீங்கன்னா ஹை நெக்காக போயிடும். கீழே அதே மாதிரி 4 இன்ச்சஸ்க்கு மேலே கொடுத்தீங்கன்னா நார்மல் லோ நெக்காக போயிடும். ஸோ 3 அளவு ஸ்டாண்டர்டாக 3, 3.5, 4 இது மட்டும்தான் ஃபஸ்ட்டு கர்வ் கொடுக்கணும். கீழே செகண்ட் கர்வுக்கு வந்து நம்ம அளந்துருக்க தேவையில்லை. நம்மளோட எட்ஜஸ் இருக்குல்ல, நம்மளோட நெக்கோட டெப்த்து தான் ரெண்டாவது கர்வ். மேம் ரொம்ப சிம்பிள் தான், ஈஸியாக சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ நம்மளோட இப்படி தானே இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு ஒரு கர்வ் வரைவோம், அடுத்து செகண்ட் ஒரு கர்வ் வரைவோம் பாட் நெக்குக்கு. ஏன்னா இங்கே கயிறு வச்சு கட்டுறதுக்கு. இந்த ஃபஸ்ட்டு கர்வ் தான் 3, 3.5, 4க்குள்ளே இருக்கணும். இந்த செகண்ட் வந்து நான் எங்கே வந்து ஜாயிண்ட் ஆயிடுச்சு, இந்த டானா மாதிரி போட்டோம்ல அதில் வந்து ஜாயிண்ட் ஆயிடுச்சா. ஸோ இதுதான் இந்த டெப்த்தில் வந்து கனெக்ட் ஆயிரும். இது ரெண்டு மட்டும்தான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்போ பாருங்களேன், ஃபஸ்ட்டு நான் வந்து எவ்வளோ அளவு வச்சுக்கிறேன் அப்படின்னா 3.3 அளவு 3 இன்ச்சஸ் எடுத்துக்கிறேன். நீங்கள் இதில் 3.5 எடுக்கலாம், 3 எடுக்கலாம், 3.5 எடுக்கலாம், 4 எடுக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி 3 இன்ச்சஸ்க்கு நீங்கள் எடுத்துருக்கீங்கல்ல மேம், அதில் வந்து ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போடுங்க. நீங்கள் ஈஸியாக வரைகிறதுக்கு நான் ஒரு மெத்தட் சொல்கிறேன். இப்படி கோடு போட்டிங்களா? போட்டுட்டு எப்பவும் போல தான் இங்கேருந்து 1 இன்ச்சஸ் வைக்கணும். எப்போவுமே நம்ம ஆம்கோல் மார்க் பண்ணுறதுக்கு எவ்வளோ தான் எடுப்போம், 1 இன்ச்சஸ் தான் எடுப்போம். ஹாஃப் இன்ச்சஸ் எடுக்கலாமான்னு கேட்டால் எடுக்கலாம். ஆனால் அந்த வளைவு வந்து நல்லா வளைஞ்சு வராது. நல்லா வளைஞ்சு டெப்த்தாக தான் நல்லாயிருக்கும். ஸோ இங்கேருந்து நான் ஒரு இன்ச்சுக்கு இங்கனக்குள்ள ஒரு மார்க்கிங் கொடுத்துக்கிறேன். 1 இன்ச்சுக்கு நான் மார்க்கிங் கொடுத்துட்டு இப்போ எப்பவும் போல் ஆம்கோல் ஸ்கேலை வச்சு ஒரு வளைவு இங்கே டச் ஆயிருக்கா, இங்கே டச் ஆயிருக்கு, இங்கே டச் ஆகலை. அப்போ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும். அந்த 1 இன்ச்லேயே படணுமா, அதையும் பார்த்துக்கோங்க. ஓகே, ஓகேவா? அவ்வளோதான். இங்கேயும் டச் ஆயிருக்கு, இங்கேயும் டச் ஆயிருக்கு, 1 இன்ச்சில் டச் ஆயிருக்கு. லேசாக ஒரு வளைவு, அவ்வளோதான். உங்களுக்கு இதை வளைச்சி விட தெரியுமா? நீங்கள் தாராளமாக வளைச்சி விடுங்க மேம். எனக்கு வளைச்சி விட தெரியாதனால எடுத்துருங்க. இந்த இடத்துல கட் பண்ணி எடுக்கக்கூடாது மேம், ஏன்னா நம்ம இங்கனக்குள்ளே வந்து நாட்டு வைப்போம். ஸோ செகண்ட் கர்வுக்கு நம்ம இதே மாதிரி இப்போ நான் எப்படி கொடுத்தோம் அதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து 1 இன்ச்சில் ஒரு மார்க்கிங் கொடுத்துக்கிறேன். எப்போவுமே 1 இன்ச் கொடுக்குங்க மேம், ஹாஃப் இன்ச்லாம் வேணாம். 1 இன்ச் கொடுத்தா தான் அது பார்க்க நல்லாயிருக்கும். ஸோ 1 இன்ச்சுக்கு ஒரு மார்க்கிங் கொடுத்துட்டேன். இப்போ இதை 2 டைப்பாக வளைச்சி விடலாம். அப்பா அதை சொன்ன மாதிரியே இதை இப்படி இருந்து இங்கே கனெக்ட் பண்ணி இங்கே எட்ஜஸ் இருக்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து பென்சிலை வரைஞ்சி காட்டுறேன், ஏன்னா ரஃபாக வரைகிறேன். இங்கேருந்து இப்படி கனெக்ட் பண்ணி அப்படியே இங்கே வளைச்சி 1 இன்ச்சில் போய் இப்படி கீழே போடுறது. இப்படி வளைச்சி தான் வளைக்க முடியும். இப்படி இதோட கனெக்ட் பண்ணலாம். இப்படி பண்ணோம் அப்படின்னா அந்த பானையே ரொம்ப சின்னதாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியுதா? நல்லா வந்து விரிஞ்சு வந்தாதான். இப்போ நீங்கள் ஆரி ஒர்க் மெட்டீரியல்ஸ்லாம் யூஸ் பண்ணி போடுறீங்க அப்படின்னா மேலே சின்னதாக வந்து கீழே வந்து பானை, இங்கனக்குள்ள ஒரு பானை மாதிரி தான் இருக்கும். இது நல்லா விரிஞ்சு வரும்போது தான் அது பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இந்த கர்வோட எட்ஜஸ்லேயே போட்டுருங்க. செகண்ட் போடும்போது மட்டும் ஜஸ்ட்டு இந்த இது இருக்குல்ல, இந்த கோட்டை லேசாக தாண்டி வர மாதிரி போடுங்க. ரொம்ப இல்லை மேம், லேசாக லேசாக தாண்டி வர மாதிரி போடுங்க. இப்போ ஃபஸ்ட்டுக்கும் உங்களுக்கு செகண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியுதா? ஃபஸ்ட்டு வந்து உள்ளே இருக்குது, செகண்ட் வெளியே இருக்குது. ஆனால் இது நீங்கள் ரொம்ப தள்ளி போயின்னா உள்ளே இன்னர் தெரியும். இங்கே நம்ம இன்னர் போட்டிருப்போம், அது தெரியும். அந்த அளவுக்கு சொல்லலாம். இந்த கோட்டில் போடாமல் கொஞ்சம் தள்ளி போட்டிங்க அப்படின்னா அந்த பானை நல்லா விரிஞ்சு கொடுக்குறது அழகாக இருக்கும் மேம். எனக்கு இந்த கர்வுமே வரைய வரலாட்டி பரவாயில்ல, இந்த ஆம்கோல் ஸ்கேல் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம ஈஸியாக வரையலாம் மேம். எப்படி வரையணுன்றதை காட்டுறேன் பாருங்கள்.
நம்மளோட 1 இன்ச் இங்கே தானே இருக்குது. எனக்கு கொஞ்சம் கோடு வேறு வெளியே வரணும். ஸோ நான் இங்கேருந்து வச்சுட்டு என் 1 இன்ச்சில் வச்சு தள்ளி வச்சுக்கிறேன். என்னோடய ஆம்கோல் ஸ்கேலை தள்ளி வச்சுட்டு ஃபஸ்ட்டு இங்கே ஒரு மார்க்கிங் கொடுத்துட்றேன். வரைய வராதவங்களுக்கு சொல்கிறேன். இங்கே ஒரு மார்க்கிங் கொடுத்துட்டு திரும்ப அந்த ஸ்கேலை அங்கே போய் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு, உங்களுக்கு தெரியுது அந்த ஏஜஸில் வச்சுட்டேன். இங்கே அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு ஸ்கேலை நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இங்கே அட்ஜஸ்ட் ஆயிடுச்சாமா. ஸோ இங்கேருந்து ஜஸ்ட்டு ஒரு கர்வ். நான் வந்து ஸ்கேலை யூஸ் பண்ணி நான் வரைஞ்சிக்கலாம். எனக்கு வரைய தெரியாது அப்படின்னா நான் ஸ்கேல் யூஸ் பண்ணி வரைஞ்சது இந்த இருக்குது, நல்லா ஷார்ப்பாக இருக்குது. இப்போ இதையும் இதையும் நம்ம அப்படியே டிட்டோவாக கட் பண்ணி எடுத்துக்கிறோம். அதுக்கு முன்னாடி எனக்குள்ள இதை பாதியாக கட் பண்ணிடக்கூடாது. நான் ஃபஸ்ட்டு எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஓவரால் கட் பண்ணிக்கிறேன். இங்கே டாட் போட்ட இடம், இங்கே சைடு, இங்கே இது எல்லாத்தையும் கட் பண்ணிக்கிறேன். பார்ட் நெக் உங்கள் கஸ்டமர் கேட்டாங்கன்னா மட்டும் அவங்க நெக்கு டெப்த்து, அதாவது நெத்து இந்த அகலம் சாரி உயரம் வந்து 7 இன்ச்சஸ் கம்மியாக இருந்தால் நீங்கள் அவங்ககிட்ட சொல்லுங்கள், ஒரு 1 இன்ச்சஸ் மட்டும் சேர்த்து வச்சு போடலாமோ, அப்போ தான் பார்க்க நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. நம்ம ஆரி ஒர்க் பொறுத்தளவு நீங்கள் நல்லா வீதியாக போட்டிங்கன்னா தான் பார்க்க நல்லாயிருக்கும். ஒரு குட்டி இடத்துக்குள்ளே போட்டிங்கன்னா அந்த மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணது எதுவுமே நமக்கு தெரியாமல் போயிடும். ஸோ நீங்கள் நல்லா வீதியாக போட்டிங்கன்னா தான் பார்க்க நல்லாயிருக்கும். நான் ஃபஸ்ட்டு இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு பார்ட் நெக்கை மட்டும் கட் பண்ணி காட்டுறேன். இது ஃபுல்லாகவே என்னோடய முதல் அளவு இருக்குல்ல மேம், அதை அப்படியே வச்சு தான் கண்டினியூ பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் பேக் நெக் ஃபுல்லாக நான் எப்படி எடுக்கணும்னு டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருப்பேன். மேக்ஸிமம் அரை மணி நேரம் வீடியோன்னு நினைக்கிறேன். அதை நீங்கள் கிளியராக பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக புரியும். இப்போ நான் அந்த பார்ட் நெக்கை மட்டும் கட் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ இது முடிஞ்சிருச்சு. அதுக்கு முன்னாடி வந்து மறக்காமல் எப்போவுமே வந்து இந்த டாட்டை கட் பண்ணி எடுத்துடணும். டாட்டை எக்காரணத்தை கொண்டு மறந்துடக்கூடாது. மறக்காமல் கட் பண்ணி எடுத்துருங்க. ஸோ அந்த டாட்டையும் நான் கட் பண்ணி எடுத்துறேன். இப்போ பார்ட் நெக்கை கட் பண்ணுறதுக்கு எங்கெங்கே கட் பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த வளைவை கட் பண்ணி எடுத்துகிட்டு அடுத்து இங்கே எட்ஜஸ் வரக்கூடாது, அப்படியே இங்கே கட் பண்ணுங்க. ஏன்னா இதை வச்சு தான் நம்ம அப்படியே மார்க் பண்ணுவோம். நான் எப்படி கட் பண்ணுறேன்றதை பாருங்கள். இங்கேருந்து ரொம்ப பொறுமையாகவே வெட்டுங்க மேம். ஏன்னா இந்த ப்ளவுஸ் பேட்டர்ன் தான் நமக்கு இம்பார்ட்டன்ட். இதை வச்சு தான் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ இதில் நீங்கள் அவசரப்பட்டீங்கன்னா அது ரொம்ப தப்பு மேம். ரொம்ப பொறுமையாக பண்ணிங்கனாலே போதும். இந்த இருக்குல்ல, நான் பென்சிலில் வரைஞ்சதை வச்சு தான் நல்லா கர்வ் வந்திருக்கு. இதை ஃபுல்லாக நான் கட் பண்ணி எடுக்கல, உங்களுக்கு தெரியுதா? இங்கேயே ஸ்டாப் பண்ணிட்டேன். இதை ஃபுல்லாக நான் கட் பண்ணல, இங்கேயே ஸ்டாப் பண்ணிட்டு திரும்ப மேலேருந்து போகிறேன். மேலேருந்து மேலேருந்து இங்கே எனக்குள்ள ஒரு சின்ன நாச்சஸ் மாதிரி கொடுத்து இதை எடுத்துக்கலாம். நான் எப்படி சொல்ல வரேன்றது புரியும் மேம். இங்கே நான் கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பாருங்களேன். இதுதான் நமக்கு தேவையான பார்ட் நெக். இன்னும் வந்து இதை ஷார்ப்பாக உள்ளே கொண்டு வரணும். இதை நீங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களுக்கு தெரியுதா? இதுதான் நமக்கு தேவையான பார்ட் நெக். இங்கனக்குள்ளே வந்து கயிறு வச்சுருவோம் மேம், அதனால இந்த இடம் தேவையில்லை. இங்கே நான் கட் பண்ணல, இன்னும் இதை வந்து ஷார்ப்பாக போகணும். எனக்கு வந்து இந்த இடத்துல கட் பண்ணும்போது கொஞ்சம் பயமாக இருக்கும், ஏன்னா ரெண்டு தனியாக போயிருமோன்னு. ஏன்னா நான் இதை வச்சு தான் மார்க் பண்ணி வரைவேன். ஸோ இந்த இடத்துல வரல. இல்லை நீங்கள் கொண்டு வரணும், இன்னும் உள்ள நல்லா சொல்லி கொண்டு வரலாம். தெரிஞ்சுக்கோங்க மேம், இதுதான் பார்ட் நெக். உங்களுக்கு புரியுதா எப்படின்னு? இங்கே ஏன்னா நான் ஒர்க் பண்ணுவீங்க முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இங்கே எனக்குள்ளே ஜரித்தட்டில் லைன்ஸ் போட்டு ஆரம்பித்து இங்கேருந்து ஒர்க் பண்ணுவோம். இங்கேருந்து ஒர்க் பண்ணி இங்கே கொண்டு வந்து இப்படி ரவுண்டு வந்து இங்கே போடுவோம். இங்கனக்குள்ளே ரெண்டு கயிறு வச்சு கட்டிடுவோம். அப்படி கயிறு வச்சு கட்டும்போது நமக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் மேம். இதுவே நீங்கள் வந்து இந்த கோடு இருக்குல்ல, இந்த கோட்டோட வந்திருந்தால் பானை எங்கே வந்திருக்குன்னு பாருங்களேன். பானை இங்கனக்குள்ளே தான் வந்திருக்கும். உங்களுக்கு தெரியுது? அப்படின்னும் போது பானை ரொம்ப சின்னதாக இருக்கும் மேம். நீங்கள் மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணும்போது நல்லா எடுத்து கொடுக்காது. இப்படி இருக்கும்போது நமக்கு நல்லா அதை எடுத்து கொடுக்குறனால பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும் மேம். ஸோ நீங்கள் கீழே வந்து அதே மாதிரி நான் வந்து கீழே டாட் பிடிக்கிறதுக்கு இடம்லாம் விட்டுட்டேன். இந்த இடத்துல வந்து இங்கனக்குள்ளே கயிறு வச்சு கட்டிடுவாங்க. அதே மாதிரி நீங்கள் ஆரி ஒர்க் போடும்போது இங்கனக்குள்ளே வந்து இங்கே ஷார்ப் கொண்டு வருவீங்களா, இங்கனையோட நிப்பாட்டிடணும். ரொம்ப இல்லாமல் கொஞ்சோண்டு கேப் போடணும், ஒரு 1/4 இன்ச் கேப். எதுக்காக அப்படின்னா கயிறு வந்து அவங்க நிறைய பேர் கையில் தைப்பாங்க, அது ஓகே. கையில் தைச்சாங்க நான் மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணாலும் கை ஊசி வச்சு தரக்கலாம். ஆனால் டெய்லர்ஸ் நிறையா பேர் வந்து அவ்வளோ எஃபெக்ட் எடுக்கிறதில்ல. உங்கள் டெய்லர்ஸ்ட்டை கேட்டுக்கோங்க. நீங்கள் வந்து கையில் வச்சு நீங்கள் கயிறு வைப்பீங்க அப்படின்னா இங்கே வரைக்குமே நீங்கள் ஒர்க் போடலாம். அந்த ஜரி த்ரெட்டை வந்து இங்கே வரைக்குமே போட்டு, ஜரி த்ரெட் நார்மலாக போடணும். சுகர் பீட்ஸையுமே இங்கே வரைக்கும் போட்டு அப்படியே இந்த இருக்குல்ல மேம், இங்கேருந்து இப்படி ஆரம்பித்து இப்படி போட்டு திரும்ப இப்படி போட்டுட்டு இங்கே கொண்டு வந்து இப்படி போடணும். நீங்கள் பேக் நெக் ஃபுல்லாக ஒர்க் பண்ணுறீங்கன்னா பேக் நெக் ஃபுல்லாக ஒர்க் பண்ணலாம். டாட்டை மட்டும் மிஸ் பண்ணிடணும். ஸோ இந்த பார்ட் நெக்கை இப்படி தான் வரையணும். நிறையா கஸ்டமர்ஸோட கண்டிப்பாக ரெக்குயர்மெண்ட் வந்து பார்ட் நெக்காக தான் இருக்கும். ஏன்னா இது பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்மளுமே எவ்வளோ ஈஸியாக வரைஞ்சிட்டோன்றது பாருங்கள். நெக்கோட டெப்த்து வந்து கண்டிப்பாக 8 இன்ச்சஸ்க்கு மேலே இருக்கிறத பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கர்வை 3, 3.5, 4 இன்ச்சஸில் எடுங்க. செகண்ட் கர்வ் உங்கள் ப்ளவுஸோட டெப்த்துக்கு அப்படியே வந்துடும். ஸோ ஈஸியாக நம்ம இதை வரையலாம் மேம். இதே மாதிரி நீங்கள் எனக்கும் ஒரே ஒரு பார்ட் நெக் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கும் டவுட் கேட்குற நம்பரில் கேளுங்க. ஏன் நீங்கள் இது ஒட்டி வரைஞ்சிருக்கீங்களா ஒட்டாமல் வரைஞ்சிருக்கான்னு ஈஸியாக தெரியும். அதே மாதிரி நிறையா பேர் வந்து இந்த மார்க்கிங்லாம் பண்ணவே மாட்டீங்க மேம். நெக்கோட அகலம் உயரம்லாம் கண்டுபிடிக்க மாட்டீங்க, ஜஸ்ட் நீங்களாக கட் பண்ணுறீங்க. அப்படிலாம் பண்ணாதீங்க மேம். கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாலுமே இப்படி பண்ணோன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். எந்த ஒரு ஒர்க்குமே நம்ம பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்தா தான் அடுத்தடுத்த ஆர்டர்ஸ் வரும் மேம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி எனக்கு டீட்டெயிலாக பண்ணி எனக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டு விடுங்க. இந்த கிளாஸ் உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காம நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் எப்படி சொல்லி கொடுத்தேன்றதை மறக்காமல் சொல்லிவிடுங்க மேம். பாய்.